நம்மை அழிக்கும் சுபாவங்கள். கோபம். கோபம் ஒரு மனிதனை அழிக்கும். தான் விரும்பியபடி மற்றவர்கள் இல்லாவிட்டால் கோபம். ஒவ்வொரு மனிதனும் எதை விரும்புகிறான் எதை வெறுக்கிறான் என்று ஒருவருக்கும் தெரியாது. அது தனக்கு தான் ஏற்படும் ஒரு தன்மை. குழந்தைகள் எதை விரும்புகிறார்கள் எதை வெறுக்கிறார்கள் என்று வளர்க்கும் தாய்மார்களுக்கு தெரியும். வளர வளர சூழ்நிலைக்கேற்றபடி உணவு, உடை, பழக்க வழக்கங்களில் ஏற்பது, ஏற்காதது, பிடித்தது, பிடிக்காதது என்று தனக்குத்தான் உருவாக்குகிறார்கள். இது எதனால் என்றால் அவர்களுடைய ஜெனட்டிக் கோட் இன்படி உருவாகிறது. ஒரு மனிதனின் கைரேகை இதுவரையில் உலகம் உருவாகி மனிதகுலம் வாழ்ந்து இறந்த மனிதர்களுக்கும் இனிமேல் உருவாகப் போகும் மனிதர்களுக்கும் ஒப்பிட முடியாது. ஒருவரின் கை ரேகை போல் யாருக்கும் இருக்காது. இதிலிருந்து ஒரு காரியம் புலப்படுகிறது. ஒருவனைப் போல் வேறொருவன் இருக்க முடியாது. இதுபோல விருப்பு வெறுப்பு மாறி மாறிதான் இருக்கும். இதில்தான் மனித குலத்தில் பழகு முறையில் உயர்வு ஏற்படுகிறது. ஒரு கணவன் மனைவி தங்களை முழுமையாக புரிந்து கொள்ள 25 ஆண்டுகள் ஆகிறது. இதில் மற்றவர்கள் நம் விருப்பப்படி இல்லாவிட்டால் கோபம், எரிச்சல் முதலியவை உண்டாகிறது. அதே சமயம் நாம் எதை விரும்புகிறோம் என்று மற்றவர்களுக்கு தெரியாதே, பின் எப்படி மற்றவர்கள் நம் விருப்பப்படி நடப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியும்? பழக்க வழக்கத்தில் நம் விருப்பப்படி மற்றவர்கள் ஒருவரும் இருக்க முடியாது. கோபம் வந்தால் சண்டை வரும், சண்டை வந்தால் விரோதம் வரும். விரோதிகளை உருவாக்கினால் நமக்கும் நம் குடும்ப வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாவார்கள். விரோதிகள் அதிகம் இருந்தால் இரவு நேரம் தனியாகச் சென்றால் எங்கு எப்படி நம்மை சாய்ப்பார்கள் என்று பயப்பட வேண்டும். கோபப்படும் போது இரத்த அழுத்தம் அதிகமாகிறது. பல ரசாயன மாற்றம் நடக்கிறது. அடிக்கடி கோபப்படும் நபருக்கு உடம்புக்கு கெடுதலான சுரப்பிகள் சுரந்து வியாதி கிடைக்கும் தன்மை கூடுகிறது. அதிகம் கோபப்படும் நபருக்கு சுயநினைவு இழப்பு ஏற்படும். அந்த வேளையில்தான் கொலை முதலிய கொடூர செயல்கள் செய்வது. கோபப்பட்டால் நிம்மதியை இழப்போம், பிறரையும் நிம்மதி இழக்கச் செய்வோம். வாழ்வு சந்தோஷமாக அமையாது. கோபத்தை தணித்துக் கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் உலகில் ஓர் உறுப்பினர். நமக்கு தாமே ஜெனரல் மேனேஜர் என்ற பதவியை எடுத்துக்கொண்டு பிறர் காரியங்களில் மூக்கை தேவையில்லாமல் நுழைத்து கோபப்பட்டு கொண்டிருந்தால் அற்ப ஆயுசில் போய் சேர வேண்டியதுதான். இவர்களுக்கு உலகு ஒரு ஒவ்வாமை. இதில் வாழ்நாள் முழுவதும் எல்லோரிடமும் கோபம் இருக்கும். பிறருடைய நல்ல செயல்களை பார்க்க வேண்டுமே தவிர குறைகளை அல்ல. கோபப்படாமல் இருக்க வழிகள்: 1. மற்றவர்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் எண்ணத்தை கைவிடல். 2. கோபம் நம் வாழ்க்கையை உருக்கி தீய நிலையினை வரவைக்கும். 3. கோபம் வருமுன் கோபம் வரப்போகிறது என்று கண்டறிந்து அவ்விடம் விட்டு எஸ்கேப் ஆகுதல், இடமாற்றம் செய்தல். இதனால் நாம் கோழை என்று நினைக்காதீர்கள், நாம் வெற்றி பெற்றோம் என்று நினைப்பது. 4. நம் முகம், உடம்பு, பிற மக்கள், காலநிலை எல்லாவற்றையும் அக்செப்ட் செய்வது. 5. எல்லோரிடமும் உள்ள நல்ல காரியங்களை மட்டும் பார்த்து பழகுதல். 6.
பிறரை பாராட்டுவது. 7. தான் விரும்பியபடி பிறர் இருக்க வேண்டும் என்று நினைக்காதிருத்தல். 8. பிறர் விரும்பியபடி நாம் இருக்க கற்றுக்கொள்ளல். 9. பிறரை கூலி இல்லாமல் திருத்த முயற்சி பண்ணாதிருத்தல். 10. எப்பொழுதும் மனதளவில் நாம் சந்தோஷமாய் வாழ முடிவெடுத்து வாழுதல். 11. பிறரை மன்னித்தல். 12. தர்க்கம் செய்யாதிருத்தல். 13. ஒருவரிடமும் அதிக பாசம் வைத்து உரிமை கொண்டாடாமல் இருப்பது. 14. இறைவனை சார்ந்திருத்தல். 15. எந்த சூழ்நிலையிலும் நிதானம் இழக்காமல் இருத்தல். 16. செல்ஃப் டிபெண்டன்சி, மற்றவர்களை சாராமல் இருப்பது. 17. பிறரிடம் எதிர்பார்ப்பு தேடாமல் இருப்பது. 18. கோபம் வரும் முன் அதை கண்டறிந்து கூலாக ஒரு கிளாஸ் தண்ணீர் குடித்துவிட்டு ஒன்றும் நடக்காதது போல் இருப்பது. 19. வேறு யோசனையில் உடனே மாறுவது. 20. 60 வயதாகிவிட்டால் மீதி 20 வருடமும் சந்தோஷமாக வாழ முடிவெடுத்து வாழுதல் போன்றவை. 21. 3 நாட்கள் பின் 21 நாட்கள் ஒருவரிடமும் கோபப்படாமல் இருத்தல். வாழ்க்கை முழுவதும் கோபப்படாமல் இருக்கலாம்.